நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனீஸ்வரம். சனீஸ்வர பகவான் நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான ஏழரையும் கூட்டாம நமக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சனி பகவான்கிட்ட வேண்டுறது. அப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்பயுமே நல்ல கதியில இருக்கார்னா எந்த கெடுதலும் கிடையாது. எதையுமே நம்ம எதிர்த்து போராட முடியும். ஒரு சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். செய்வனை, சூனியம், பில்லி, அதாவது பில்லி சூனியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். அதே அவர் நமக்கு இது சாதகம், அவருடைய எண்ணம் நமக்கு சாதகம் இல்லாம போச்சுன்னா நமக்கு நம்மளோட எண்ணத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுடும். எப்பயுமே மனிதனுடைய மனம் தெளிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். தெளிவு இல்லாம போகும்போது குழப்பம் தானே வரும். இது என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடைகிறார். இப்போ வக்கரம்னா என்னங்க? சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்ப திடீர்னு சனி வக்கரம்ங்கிறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். வருஷத்துக்கு ஒரு 4 மாசம் சனி வக்கரம் அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடத்துல ஒரு பிடிமானம் நமக்கு தேவை. ஜோதிடம் எதுக்கு சொல்றோம்னா, நம்மளை எதிர்காலத்தை சரியா தீர்மானத்தை பண்றதுக்கு தான். நம்ம எங்கேயும் சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு பிடிமானம் வேண்டும். அப்ப அந்த நேரத்துல எந்த சுவாமியை வழிபாடு பண்ணா பிடிமானம் கிடைக்கும், அந்த நேரத்துல சனியை எப்படி ஆராதனை பண்ணா நமக்கு பிடிமானம் கிடைக்கும், இதையெல்லாம் விட அந்த 4 மாத காலங்கள் நாம எப்படி நடந்துகிட்டா பிடிமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரக்கூடிய ஜூன் மாதம், நல்லா கவனிங்க, ஜூன் மாதம் 19ஆம் தேதி 19/6/2024 ஆனி மாதம் 5ஆம் தேதி குரோதி வருஷம் இந்த சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறவர் எப்பங்க நிவர்த்தி ஆகிறார்? டக்குன்னு கேட்கறது கரெக்ட். இவர் பாத்தீங்கன்னா 4/11/2024, அதாவது ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி நிவர்த்தி ஆகிறார். இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. 19/6/2024 முதல் 4/11/2024 வரை சனி வக்ரகதி அடைகிறார். வக்கரகதினா என்னன்னா, வக்கரம் சனி அடைஞ்சார்னா தன்னுடைய இயல்புக்கு மாறாக இருப்பார். சனி வக்கரகதி அடைஞ்சா இயல்புக்கு மாறாக இருக்கார். சனி என்ன பண்ணுவாரு? சட்டம் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா போறவரு. இப்ப இயல்புக்கு மாறா இருக்க போறார் அப்படின்னா என்னன்னா, இந்த நேரம் நமக்கு சில விஷயங்கள் ஆக்டிவா நடக்கும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கும். அப்ப நம்ம அந்த ரேஸ்ல தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா?
எந்த சூழ்நிலையும் தனக்கு சாதகமாக மாற்றும் வல்லமை கொண்ட மேஷராசி அன்பர்கள். இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அது யாரும் சொல்லுவாங்கல்ல, ராமன் ஆண்டா என்ன ராவண ஆண்டா என்னப்பா, நீங்க யாரு ஆண்டாலும் எங்களுக்கு அந்த விஷயத்தை நாங்க ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் என்னைக்குமே நம்ம பக்கம் எங்கேயும் வீக்காக கூடாதுன்னு எண்ணக்கூடிய மேஷராசிக்கு இந்த வக்கரகதி லாபத்தில் இருக்கிறது. பயப்பட வேண்டாம். சனி என்ன பண்றாரு? லாப நோக்கோடு நமக்கு வக்கரகதியை கொடுக்கிறார், வக்கரகதிக்கு வராரு. அப்ப என்னன்னா இந்த நேரம் சில புதையல்கள் கிடைக்கலாம். புதையல்னா என்ன? சில பேர் என்ன பண்ணுவான், வேண்டான்னு ஒரு சில விஷயத்தை விட்டுட்டு போயிருப்பான், அது நமக்கு யூஸ் ஆகும். சில பேர் பார்த்தீங்கன்னா கியூல நின்று இருப்பாங்க, அவங்களுக்கு பொறுமை இல்லாம வெளியில போயிடுவாங்க, அது நமக்கு இப்ப யூஸ் ஆகும். யார் சொல்லுவாங்க, வடிவேல் சார் ஒரு படத்துல சொல்லுவார் இல்ல, அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா இருக்குப்பா அப்படின்னு, அது இப்போ உங்களுக்கு வேலை செய்யும். இந்த வக்கரகதியினால சனி உங்களுக்கு சகாயமான லாபங்களை கொடுக்க போறாருங்க. எப்படிப்பட்ட லாபங்கள்லாம் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இதுவரைக்கும் ஏற்பட்ட சில தடைகள் அது நன்மைகளாக மாறப்போகுது. தொட்டது எல்லாம் துலங்க போகிறது. நமக்கு ஒரு நல்ல துவக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம். அது மாதிரி நம்ம இதுக்கு காரணமா இதை வந்து இப்ப செய்யக்கூடாது, இப்ப நம்ம செய்ய வேண்டாம், இந்த இடத்தை யாருக்கும் தெரிவிக்க வேண்டாம் அப்படி வச்சிருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் இப்ப நமக்கு நன்மையாக வரும். சில பேர் நம்மள என்ன பண்ணிருப்பாங்க, இவ்வளவு காசை போட்டு இதை செய்றியே, இந்த காசை விரயம் பண்றியே, கரியாக்குறியே அப்படின்னா நம்மளை திட்டிருப்பாங்க. இப்ப அவங்கெல்லாம் நம்மளை பார்த்து வியப்படைவாங்க. அந்த சனி வந்து இப்ப நம்ம எல்லாருக்கும் முன்னாடி நம்மளை உயர்த்தி பார்க்க போறாரு, நமக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்க போறாரு. இன்னும் சொல்ல போனா சில பேருக்கு போஸ்டிங் வாங்கி கொடுக்க போறாரு. அதான் சொல்லுவாங்கல்ல, அண்ணன் எப்ப காலி ஆகுவான், தின்ன எப்ப, அதாவது அண்ணன் எப்ப காலி ஆகுவான், தின்ன எப்ப கிடைக்கும்னு ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. அதே மாதிரி நமக்கு அதை பத்தி கவலை கிடையாது. இப்ப நமக்கு தின்ன கிடைக்க போகுது, அதாவது நமக்கு ஒரு சேர் கிடைக்க போகுது. சில பேர் தன்னோட வீராப்புனால விட்டுட்டு வெளியில போக போறான். இது மேஷ ராசிக்கு பெரிய லாபம். ரொம்ப நாளா நீங்க காத்திருந்தீங்க பாத்தீங்களா, அது எதுக்காக காத்திருந்தீங்களோ அதெல்லாம் இப்ப கிடைக்க போகுது. இதுதான் சனி கொடுக்க போறார். காத்திருந்த விஷயங்கள் நமக்கு பெரிய அளவுல கிடைக்க போகுது. யாருக்கோ கிடைக்கக்கூடிய பாராட்டு நமக்கு கிடைக்க போகுது. இது எல்லாம் கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கார். அதனாலதான் முன்னாடி பண்ண புண்ணியங்கள்லாம் இப்ப உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுது. சுய தொழில் செய்பவங்களுக்கு ரொம்ப பணத்தை எல்லாம் பார்த்து முதலீடு செய்யுங்க. நம்ம ஏதாச்சும் பிசினஸ் பண்றோம், அவங்க வந்து பணத்தை தாராளமா பண்ணிடாதீங்க. தாராள பிரபுவா இருக்கக்கூடாது மேஷராசிக்காரர்களே. சுய தொழில் பண்பவர்கள், நகை வியாபாரம் செய்பவர்கள் ரொம்ப முக்கியம். அதுதான் சினிமாக்காரர்கள், இந்த சினிமா சம்பந்தமா படப்பிடிப்பு, அதாவது பாத்தீங்கன்னா எல்லா செலவு பண்றவங்க, முக்கியமா தயாரிப்பாளர்கள், டைரக்டர்கள், இவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
நடிகர்கள் நடிகைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இப்ப காஸ்ட்லி கார்லாம் யாரும் வாங்கிடாதீங்க இந்த 4 மாசம். அதாவது முதலீடுன்னு இரும்பு சம்பந்தமா மோட்டார் சம்பந்தமான முதலீடுகள் பண்ணாதீங்க. அது மாதிரி கலை சம்பந்தமான முதலீடுகள் அதிகப்படுத்தாதீங்க. ஏதாவது இப்ப வந்து ஒரு 10 ரூபாயை போட்டு 50 ரூபாய் கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய யுக்தி யாராவது கொடுக்குறாங்கன்னா, அப்பா ஒரு 4 மாசம் ஆகட்டும், என் பணம் எனக்கு சேஃப்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட மேஷராசி இருக்கணும். அதுதான் சொன்னேன், வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்தணும். அதுவும் எப்படி சொல்றேன், இன்னொருத்தவங்க கிடைக்க வேண்டியது நமக்கு கிடைக்கும். யாரோ ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்க வேண்டியதா இருக்கும், அந்த நாள் அந்த லீவ் போட்டிருப்பார். உடனே நம்மள மேலதிகாரி நம்மளை பார்ப்பார், தம்பி நீ அந்த போஸ்ட் எடுத்துக்கணுவார். அடிச்சது லக்கு, அவ்வளவுதான். இதுதான் நேரம். அதை விட்டுட்டு சொந்த காசுக்கு பிரச்சனை வராம பாத்துக்கணும். பாக்கெட் மணியை எடுக்கக்கூடாது. பேங்க் பேலன்ஸை இந்த தடவை பூட்டி வச்சிடணும். அதனால அதுல தெளிவா இருங்க மேஷராசிக்காரர்களே. அடுத்தது சில பேருக்கு வீடு மாற்றம் டெஃபினெட்லி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. புதுசா மனை மாற்றங்கள், வாடகைக்கு சில பேருக்கு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மாதிரி மாடு கண்ணு வச்சிருக்கிறவங்க, பூமி வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். சில பேர் மாடு கண்ணு விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மாடு கண்ணு வாங்க வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இருப்பதை விட்டு இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அது நல்ல மாற்றமாக இருக்கும், நல்ல துவக்கமாக இந்த மேஷத்துக்கு இது அமைய போகுது. அது மட்டும் இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்திலையும் அதிக கவனம். அதாவது இந்த தொடையிலிருந்து நல்ல கவனிங்க, தொடைப்பகுதியிலிருந்து ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே தொடைப்பகுதியிலிருந்து கால் வரைக்கும் கொஞ்சம் நெஞ்ச பெயின் இருக்காது. இந்த 4 மாசமும் செம பெயின் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நல்ல வெந்நீர்ல காலை எப்பயுமே ஈவினிங் தூங்கும் போது வெந்நீர்ல ஒரு அரை மணி நேரம் அந்த காலை வச்சிருந்து உப்பு போட்டு கூட வெந்நீர் வச்சுக்கலாம். காலை வச்சிருந்து அதுக்கு பிறகு நீங்க அலம்பி படுக்கிறது நல்லது. இதெல்லாம் ஒரு ட்ரீட்மெண்ட்டா பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் எப்படிப்பட்ட லாபத்தை கொடுக்கிறாருன்னா, அந்த வக்கரகதிக்கு அடையும் பொழுது கவனமாக ஹேண்டில் பண்ண சொல்றார். 2 வீலர் 4 வீலர் அதெல்லாம் வாங்குறத அவாய்ட் பண்ணிடுங்க இந்த 4 மாச காலம். அப்புறமா வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதுதான் இந்த 4 மாசத்துல முக்கியமானது. ஐப்பசி மாசம் வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது சொந்த தொழில் உள்ளவங்க நம்மளுடைய சொன்ன மாதிரி பணத்தை கனக்கச்சிதமா செலவு பண்ணுங்க, அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த கூட்டணியில மிக மிக கவனமாக இருங்க. குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் கிட்ட அதிகமா பேச வேண்டாம், அவங்க பேசுறத காது கொடுத்து கேளுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை சனி பகவான் கொடுப்பார். மாணவர்களுக்கு, குடும்பத்தார்களுக்கு எல்லாருக்கும் இந்த வாட்டி லிசனிங் பவரை மட்டும்தான் சனி இந்த 4 மாசம் கொடுக்க போறார். அதனால நல்ல லிசனிங் பவரை ஏற்படுத்திங்க. வாய்ஸ் வந்து வேண்டாம், நம்ம காதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, கவலைகள் தீரும், மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். இந்த சனி வக்கர பயிற்சியை நம்ம சாதகமாக்க டெய்லி விநாயகருக்கு இந்த 4 மாசமும் நெய் தீபம் ஏத்துங்க.
டெய்லி நெய் தீபம் விநாயகருக்கு ஏத்திட்டு உங்க வாழ்க்கையில புறப்படுங்க. எங்க வெளியில போனாலும் ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா ஒரு சூறக்காய் தேங்காய் உடைச்சிட்டு புறப்படுங்க. நல்ல மாற்றம் ஏற்படும். நிச்சயமா மேஷராசி கவலைப்பட வேண்டாம். தன்னுடைய இயல்புக்கு மாறாக நடக்கக்கூடிய இந்த சனி பகவான் வக்கரகதி அடையும் போது இந்த காலகட்டத்தில் நாம் கொஞ்சம் கவனமாக லாபத்தை பார்க்க வேண்டியது அவசியம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் மேஷராசி அன்பர்களே.